எல்லாமே தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் எதிர்கட்சி தலைவர்கள் மேல மட்டும்தான் உண்மையிலேயே பிஜேபி ஆட்சியில நாற்பத்தி நாலு பேர் மேல எம்பிக்கள் பிஜேபி எம்பிக்கள் நாற்பத்தி நாலு பேர் மேல பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை பாலியல் கொடுமைகளை செய்த வழக்குகள் இருக்கு நாற்பத்தி நாலு எம்பி பிஜேபி நம்ம தான் மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு எம்பி தங்க கிட்ட மோசமா நடந்துகிட்டாருன்னு சொல்லி டெல்லியில உட்கார்ந்து இருந்தாங்க அவங்கள எவ்வளவு மோசமா பிஜேபி அரசாங்கம் நடந்துச்சுன்னு பார்த்தோம் அந்த பெண்களுக்கு நியாயம் பிஜ்பூஷன் சிங் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல பிஜேபி விசாரணை இல்லை நல்லா வந்து பார்லிமெண்ட்ல இருக்காரு இதுதான் பிஜேபி எதிர்கட்சிகள் மீது போடக்கூடிய வழக்குகள் அதே நேரத்தில் இவ்வளவு கேவலமான குற்றங்களை இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சிக்காரங்களை எப்படி காப்பாத்துறாங்க பாருங்க இவங்க நாங்க பெண்களை பாதுகாப்பு நாரி சக்தி பெண் பிரதமர் பேசுறாரு மணிப்பூர்ல மிக மோசமாக பெண்கள் நடத்தப்பட்டார்கள் அங்க இன்டர்நெட்டை கட் பண்ணிட்டு வெளி உலகத்துக்கு ஏழு வாரம் என்ன ஆச்சுன்னு தெரியல அதுக்கு பிறகுதான் வெளி உலகத்துக்கு விஷயம் தெரிஞ்சு அந்த பெண்கள் எவ்வளவு மோசமா நடத்தப்பட்டாங்கன்னு தெரிந்து வழக்குகள் பதிவு செய்யப்படுது ஆனா இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் மோடி உலகம் முழுக்க சுத்தக்கூடிய பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்துருச்சுன்னா மழை வெள்ளம் வந்தா வரமாட்டார் ஆனா தேர்தல் உடனே வாரத்துக்கு எத்தனை நாள் வராரு தமிழ்நாட்டிலேயேதான் சுத்தி சுத்தி வராரு இல்லையா இன்னைக்கு வரைக்கும் ஒரு முறை இவங்க கொளுத்தி போட்ட தீயால் எரிந்து கொண்டிருக்க கூடிய மணிப்பூரை போய் ஒரு முறை கூட பிரதமர் பார்க்கவில்லை அவர் வீடு எடுத்தவங்க குடி வந்தா கூட வாங்க மாட்டாரு விடமாட்டோம் நமக்கு தெரியும் அவருக்கு தெரியலையே பாவம் அது கோயம்புத்தூர்ல வேற ஒருத்தர் இருக்காரு கரூர்ல போட்டி போட முடியாது கோயம்புத்தூருக்கு போய் ட்ரை பண்ணலாம்னு போயிருக்காரு நீங்க எல்லாரும் நிக்கிறீங்க தான் தமிழ்நாடு பாதுகாப்போடு இருக்கும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு ஆனா அதே நேரத்துல நாம் தெளிவாக இருக்க வேண்டும் ஏதோ பெரும்பான்மை மக்களுக்கு இவங்கதான் பாதுகாப்பா இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க பெரும்பான்மை பெரும்பான்மை கோயிலெல்லாம் எங்ககிட்ட கொடுத்துடுங்க குடுக்குறது நீங்க அந்த கோயில வாங்கி வச்சுட்டு என்ன செய்வீங்க தெரியாதா அங்க இருக்கக்கூடிய கடவுளுக்கு ஒரு சொத்து இருக்காது நாலு வருஷத்துல இல்லையா. ஆனால் தமிழ்நாடு அரசு சில கோயில்கள் இருக்கு பெரிய வருமானம் இல்லாத கோயில்கள் அந்த கோயில்கள்ல பூஜையை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக திராவிட இயக்கத்தின் ஒரு முக்கியமான தலநாயகராக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கோயில்களுக்கு தரக்கூடிய மானியத்தை வழங்க ஒரு கால பூஜை கூட பண்ண முடியாத எத்தனையோ கோயில் இருக்கு அந்த கோயிலுக்கு நிதி வழங்கி அந்த கோயில்ல பூஜை மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு அரசாங்கம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இப்படி தொடர்ந்து மக்களை ஏமாற்றி மக்களிடம் போய் சொல்லி எத்தனை போய் அங்க இருக்கிற அண்ணாமலை சொல்ற போய் அது வந்து ஆயிரக்கணக்கில் ஆனா பிரதமர் தூத்துக்குடிக்கு வந்த அந்த தளபதி அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டார் வெள்ள நிவாரணம் தரேன்னு சொல்லி பிரதமர் எங்கிட்ட தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய என்னிடம் உறுதியளித்தார் ஒரு ரூபாய் வந்ததா வரல நம்ம வரி பணத்தெல்லாம் வாரி எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க டெல்லிக்கு ஒரு ரூபா நிதி கொடுத்தோம்னா எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்க இருபத்தி பைசா இல்லையா நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்க நீ அவள் எடுத்துட்டு வா நான் உமி எடுத்துட்டு வரேன் ஊதி ஊதி சாப்பிடலான்னு அததான் மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது நம்ம கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி நமக்கு இருபத்தஞ்சு பைசா திருப்பி எப்படி ரோடு போடுறது நேரத்தில் வாக்குறுதி அளித்தார் நம்முடைய தளபதி அவர்கள் உரிமை தொகை வழங்கப்படுகிறது சில பேர் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் தேர்தல் முடிந்த பிறகு மறுபடியும் முகாம் அமைத்து அவர்களுக்கும் வழங்கப்படும் மக்களுக்கு வாக்குறுதிகளை எல்லாம் நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் லட்சம் ரூபாய் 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 நம்ம அதையும் பிடிக்கிட்டு போயிட்டாரு அப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தாரு இப்ப அதுவும் செல்லாதான் இப்படி ஒரு கோமாளி தினம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதுதான் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய வேலை கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரு இல்லையா ஆட்சிக்கு வந்த உடனே மோடி ஆட்சிக்கு வந்தப்ப கேஸ் சிலிண்டர் விலை என்ன நானூத்தி பத்து ரூபாய் இப்ப எவ்வளவு ஆயிரத்தி நூறு அதுவும் மகளிர் தினத்துக்கு தேர்தல் வருதுன்னு நூறு ரூபாய் கம்மி வேற பண்ணாங்க நூறு ரூபாய் டபுள் ஆக்கிட்டு நூறு ரூபாய் கம்மி பண்ணாங்க நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே வரும்பொழுது அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் எவ்வளவு கொடுக்கும் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு பெட்ரோல் வழங்கப்படும் அதே போல டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்தா நிறைவேத்துவார் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள் நெல் கொள்முதல் செய்யப்படும் இன்னைக்கு இருபத்தி நாலு ரூபாய்க்கு நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது விவசாயிகள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க ஆனா வருஷ கணக்குல வட இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க இப்ப கூட போராடிட்டு இருக்காங்க அடிப்படை ஆதார விலை வேண்டும் என்று இங்க தேங்காயுடைய வில ஒரு நாள் ஏறுது இறங்குது எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு தெரியும் அடிப்படை ஆதார விலை இல்லை நம்முடைய ஆட்சி வந்தவுடன் அத்தனை விவசாய பொருட்களுக்கும் அடிப்படை ஆதார விலை வழங்கப்பட்ட விவசாயம் விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்கள் எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாய கடனை ரத்து செய்யறேன்னு சொல்லி ரத்து செய்து காட்டினாரோ அதே போல அடிப்படை ஆதார விலை வழங்கப்படும் என்று சொல்லக்கூடிய தளபதி அவர்கள் அதை செய்து காட்டுவார்கள் இவங்க எந்த கடனையும் ரத்து செய்ய மாட்டாங்க மோடி ஏன்னா இளைஞர்கள் மாணவர்கள் படிச்சிட்டு வேலை இல்லாம ரெண்டு கோடி வேலை கொடுக்கிறேன் வருஷத்துக்கு இப்ப கேட்ட பகோடா போடு வேலை இல்ல படிக்கிறதுக்கு வாங்கின கடன் கல்வி கடனை ரத்து செய்யுங்கன்னு சொன்னா செய்ய முடியாது விவசாய கடனை எத்தனை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மோடியுடைய ஆட்சியில இறந்து போகிறார்கள் அவங்கள கடனை ரத்து செய்யணும் செய்யறதில்லை ஆனா கார்பரேட் கடன் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு ஆயிரம் கோடிக்கான கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது அறுபத்தி எட்டாயிரம் கோடி கார்பரேட் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது மோடியோட ஆட்சியில யாருக்கான ஆட்சி வசதியாக இருக்கக்கூடியவர்கள் பெரிய தொழிலதிபர்கள் அதிபர்கள் அதானிகளுக்கான ஆட்சியை தவிர விவசாயிகளுக்கு தொழிலாளர்களுக்கு சாதாரண சாமானிய மக்களுக்கு பெண்களுக்கு படித்த இளைஞர்களுக்கான ஆட்சி இல்லை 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 என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிதான் மக்களுக்கான ஆட்சி அந்த ஆட்சியை நாம் நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும் நம்முடைய வேட்பாளர் அவர்கள் நாங்கள் இந்த பகுதியிலே தயாரிப்பதற்கு வந்தபொழுது ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்தார் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதை தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு கேன்சர் போன்ற நோய்கள் அதிகமாக வந்து பாதிப்புக்கு ஆளாகிறார்கள் அதற்காக ஒரு தனியாக அதற்காக ஒரு மருத்துவமனை அங்கே சிகிச்சைகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் கோரிக்கை வைத்தார் தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுக்காக பேசக்கூடிய வேட்பாளர் தேர்தலுக்கு பிறகு வெற்றி பெற பிறகு எவ்வளவு வேலை செய்வார்கள் பார்த்துக்கோங்க அறிக்கோம் மத்திய அரசு மருத்துவமனை ஒன்று ரிசர்ச் சென்டரோட ஆய்வு இங்கே உருவாக்கப்படும் என்பதை தேர்தல் அறிக்கையில திமுக தேர்தல் அறிக்கையில அது சாசனம் இல்லையா அது நிறைவேற்றப்படும் அதனால் விரைவில் அதற்கான ஏற்பாடுகளையும் செய்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மரவாதிகள் உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம் அண்ணன் தளபதியின் சின்னம் இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் சகோதரர்கள் மனிதர்கள் மக்களுடைய சின்னம் நன்றி வணக்கம் உங்கள் வேட்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன் வெயில் ஜாஸ்தி தான் ஆனா மறக்காம வந்து ஓட்டு போட்டு சரியா நன்றி வணக்கம்